இருமா.
என்னம்மா? ம். போதும்.
ஆமா.
ம்.
என்னடி இவ காலையில இருந்து அலப்புற மழை இப்படி அப்படி திரும்பி இருக்கிற, என்ன வர்றது ஆள் வர்றது கூட தெரியுதுல்ல, என்ன சமாச்சாரம் இவ? என்னடி இவ்வளவு ஆர்ப்பாட்டமாக்குது? இத்தனை நாள் கூட இல்லையே, போறது வர்றது மாக்குது. ஆளு பொறி பிடிச்சி தின்னு வர கீழே தள்ளி விட்டுல போறா. என்னடி இது அலப்பறையாக்குது? என்னத்துக்கு அந்த அர்ஜென்ட் நீ எனக்கு தெரியலையே. எங்க போறதுக்கு? ஏன் நிதானமா பண்றதுக்கு நான் வீட்டுல தானே மாக்கறேன். என்னத்துக்கு உனக்கு இவ்வளவு அர்ஜென்ட்டுமா? ஐயா ஐயா அடடப்பா. அதுல இவ என்ன?
ம்.
ஐயா இங்க வா. இப்ப என்னத்துக்கு இவ்வளவு அர்ஜென்ட் பண்ற நீ?
இல்ல அத்தை, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ இருக்குது, அது போகலான்னு இருக்கிறேன் அத்தை.
என்னது இன்டர்வியூ இன்டர்வியூன்னு? நீ உங்க ஆள் நின்னுக்கிறது கூட தெரியாத, ஒரு பெரிய ஆள் நின்னுக்கிறதுன்னு கூட தெரியாத பொறி தள்ளி விட்டு பாரு. என்னத்துக்கு இவ்வளவு அர்ஜென்ட் பண்ற நீ? இப்ப
இல்ல அத்தை, ஒன்பது மணிக்கு இன்டர்வியூ, இப்போ எட்டரை ஆச்சு, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது.
இப்ப யாரை கேட்டு நீ இன்டர்வியூக்கு போற? நீ
வேலைக்கு போகிறதுக்கு தான் அத்தை.
வேலைக்கு போறதால ஒண்ணும் தேவையில்ல. இங்க வீட்டுல இருக்கிற வேலையே சரியாக்குது. நான் ஒண்டியே பண்ணி நிக்கிறேன், நீ கூட இருந்தா ஒத்தாசாக்கல்ல. வேலைக்கு போயிட்டாக்க இப்ப நான் ஒண்டி என்ன பண்றது? ஆடை பாக்கிறதா, மாடை பாக்கிறதா, வீட்டுல சாப்பாடு செய்யறதா, குழந்தைங்களை பாக்கிறதா நானு?
இல்ல அத்தை, நீங்க வந்து குழு கட்டுறதுக்கு காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுங்கிறீங்க. நான் வேலைக்கு போனா கொஞ்சம் உதவியா இருக்கும்ல அத்தை உங்களுக்கும்.
உதவியாக்குது. நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்மா. இப்ப நான் ஒண்டி வயசானவ, நான் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கு போதால ஒண்ணு தேவையில்ல. போ, வேலை வேலை பாரு, நாங்க போய் வரோம். சமையல்ல இருந்தா இத இங்கே காணுமே. சொல் பேச்சு கேட்காத போயிட்டாள் அவ. எங்க இன்டர்வியூ போறேன்ட்டு சொன்னா கேட்கறதில்ல. வரட்டும், இன்னைக்கு சொல்றேன், வரட்டும். ஒரு பெருமைச்சு சொல்ற சொல்ல கேட்கறதுன்னா என்ன அது அர்த்தம்? வரட்டும் சொல்றேன். இன்னைக்குதான் சேர்ந்த அவளுக்கு.
பாடியம்மா, எங்க போயிருந்த?
இன்டர்வியூக்கு போய்
நான் என்ன சொன்னேன் உனக்கு? போவானா வீட்டு வேலையை பாரு, என்னால முடியறதில்ல எல்லா வேலையும் செய்யறதுக்கு, நீ ஏன் போற என்னன்னு தான் சொன்ன நானு. நீ அதுவும் கேட்காத நீ போய் வந்துக்கிற, எதுக்கு போன நீ? இப்போ சொல் பேச்ச கேட்கறதான உத்தேசமா உண்டு? வானான்னு சொன்னா கேட்கணும்ல. நீ சொல்றது நல்லது, எனக்கு புரியுது. இங்கதான் முடியல என்னால. ஒருத்தி நான் எம்பிட்டு வேலை செய்யுது, என்ன பண்றது, நான் எதை செய்யுது? புள்ளைங்கள பாக்குறதா, பேரன் பேத்தி பாக்குறதா, உன்னை பாக்குறதா வேலை காமிச்சிட்டு அதுக்குள்ள ஸ்கூல் கூட்டின்னு போனாமா பண்ணமானாவா? நீ போய் வந்துட்டு இன்டர்வியூக்கு இப்ப நான் எப்படி பண்றது?
உங்களால முடிஞ்ச வேலையை செய்யுங்க அத்தை. நான் மீதி வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் செஞ்சுக்கிறேன்.
மீதி வேலை போயிட்டு வந்தாங்க டயர்ல வந்து இங்க வந்து வேலை செய்வ. நீ என் பேச்ச கேட்கறதா உத்தேசமா?
நான் செஞ்சுக்கிறேன் அத்தை.
நீ எல்லாம் இப்படி அடங்க மாட்ட. உனக்கு சரியான வழி பண்ற, வர இரு, வர இருன்ற.
அத்தை
பேச்ச கேட்காததுக்கெல்லாம் ஒரு வழி. பாரத்துக்கு எழக்கூடாது. போற அந்த காலுக்கே சூடு வச்சாக்கா ஒரு தாள் உக்காந்துக்கவில்ல. எதுக்கு வச்சாங்க அத்தை, என்னத்துக்கு பண்ணாங்க, நம்ம சொல் பேச்சு கேட்கலன்னு வைக்கிற மாதிரி. இப்ப போற வேலைக்கு வேலைக்கா போற, இன்னொரு நாள் போவேன்னா
அத்தை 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 போதும், நிறுத்துங்க அத்தை. என்ன பண்றீங்க? நான் என்ன பண்ண அத்தை? எங்கேயா திருடுறதுக்கு போறேன்னு சொன்னா, ஏதாவது கொலை பண்றேன்னு சொன்னா? வேலைக்கு போறேன்னு தானே அத்தை சொன்னேன். வீட்டுக்கு துணையா இருக்கும், ஏதாவது செலவோட செலவா நான் உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் போனேன். இது ஏதோ பெரிய தப்பு மாதிரி காலுக்கு சூடு வைக்க வந்தீங்க. நானும் பொறுமையா பொறுத்து பொறுத்து தானே போனேன். இதெல்லாம் ஒரு தப்பா அத்தை?
அத.
ஒரே ஒரு போன் கால், மகளிர் காவல் நிலையத்துக்கு போன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அப்படியே தூக்கின்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் கொடுமை பண்ற வேலையை இதுக்கு மேல வச்சுக்காதீங்க. மருமகள்கள் தப்பு பண்ணா தட்டி கேளுங்க, அடிங்க. ஆனா தப்பு பண்ணாம வேலைக்கு போறேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக எதுக்கு இந்த மாதிரி சூடு வைக்கிறீங்க? இந்த மாதிரி செய்யறவங்களுக்கெல்லாம் தான் போன் கால் கவர்மெண்டே அலாட் பண்ணிக்குது. ஒரே ஒரு போன் கால் பண்ணா புடிச்சுன்னு தூக்கின்னு போயிடுவாங்க, பாத்துக்கோங்க.